ஏன் துக்கமாகற? போலியாக இருக்கிறதுனால தான். ஏன் கவலைப்படுற? போலியாக இருக்கிறதுனால தான். ஏன் உன்னால் வாழ முடியல? போலியாக இருக்கிறதுனால தான். இதை மட்டும் உன்னால் புரிஞ்சிச்சுன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் தான் உன்னால் போலியாக இருக்க முடியாது. துக்கப்பட்டு அழுற இல்லை, அப்போ உன்னால் போலியாக இருக்க முடியாது. உன் கண்கள்லேருந்து ஈரம் வடியுது இல்லை, அப்போ உன்னால் என்ன இருக்க முடியாது? போலியாக இருக்க முடியாது. அப்போ போலியாக இல்லாத ஒரு கணத்தை நீ சந்திச்சாதான் ஓ இத்தனையும் நடிப்பா அப்படின்னு புரிஞ்சு என்ன பண்ணுவ? நீ நடிப்புகள்லேருந்து வெளியே வருவ. அந்த போலித்தனம் உன்னை என்ன பண்ணி வச்சிருக்குதுன்னா உன் ஞானத்தை மறைச்சி வச்சிருக்குது. உன் ஞானத்தை என்ன பண்ண, உனக்கு ஞானம், உன் ஞானம் உன்னுடைய இயல்பு. நீ குழந்தையா இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்த. ஒரு தலைகாணி உனக்கு போதுமானதாக இருந்தது, ஒரு துணி உனக்கு போதுமானதாக இருந்தது, உனக்கு கீழே பொ போட்ட பொறி இன்பமாக இருந்தது, எடுத்து சாப்பிட்ட. அங்கே என்னவே இல்லை, எந்த பாகுபாடுமே இல்லை. உன் பசி தீர்த்ததுக்கான வழியை பல வழிகளில் தேடிட்ட, கிடைக்கலன்னா அழுத. அம்மா எடுத்து கொடுத்துட்டா உனக்கு. வளர வளர என்ன பண்ணிட்டாங்க, உணவு எடுத்து சாப்பிட தெரியல உனக்கு. எடுக்கும்போது இப்படி எடு இப்படி எடுக்காதன்ட்டான். அதனால் உனக்கு என்ன பண்ண முடியல, உணவாக எடுத்து தெரில, உணவில் ஏதோ இருக்குதுன்னு நினச்சின்னுக்கிற. இது சைவம், அது அசைவம். எங்கன்னா அசைதான் என்ன அது?